ஒரு ஊரில் ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. அதுக்கு அடியில் ஒரு பெரிய பொந்து ஒன்று இருந்துச்சாம். அந்த பொந்தில் ஒரு எலி குடும்பம், அம்மா, அப்பா, அண்ணா, அக்கா, தம்பி, சித்தப்பா, பெரியப்பான்னு நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை சுற்றியும் வயலுங்கெல்லாம் ரொம்ப இருக்கிறதுனால அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உணவு எப்பவும் கிடைச்சிட்டே இருக்குது. இப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் புதுசாக ஒரு குட்டி எலி ஒன்று பிறக்குது. அந்த குட்டி எலி கொஞ்சம் பெருசாகி அங்கும் இங்கும் ஓட ஆரம்பிச்சிருச்சு. அது எப்பவும் சுட்டித்தனம் பண்ணிகிட்டே இருக்குது. அப்போ தான் அந்த ஊருக்கு புதுசாக டவுன் பஸ் விடுறாங்க. குட்டி எலி என்ன பண்ணுச்சு, டவுன் பஸ்ஸில் ஏறி டவுனுக்கு வந்துருச்சு. டவுனுக்கு வந்த உடனேயே பஸ்ல இருந்து குதிச்சு ஒரு வீட்டுக்குள்ளே ஓடிருச்சு. அந்த வீட்டில் அவங்க டேபிளில் ஒரு உணவு ஒன்று ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்காங்க. குட்டி எலி அதை பார்த்துட்டு ரொம்ப வாசனையாக இருக்கேன்னு சொல்லி அதை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. சாப்பிட்டு எப்பவும் போல் திருப்பியும் ஆலமரத்தடிக்கே வந்துருச்சு. வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லுது, இந்த மாதிரி நான் டவுனுக்கு போனேம்மா, அங்கே ஒரு வீட்டில் ரொம்ப ருசியான ஒரு உணவு ஒன்று சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, அங்கெல்லாம் போகக்கூடாது செல்லம், அவங்கெல்லாம் உன்னைய கொன்னுருவாங்க அப்படின்னு சொல்லுது. ஆனால் குட்டி எலி கேட்கவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் பஸ் ஏறி டவுனுக்கு போய் அந்த வீட்டில் போய் சாப்பிட்டு சாப்பிட்டு டெய்லியும் வருது. அந்த வீட்டில் உள்ள ஒரு பையன் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறான், அம்மா ஏம்மா இப்போல்லாம் எனக்கு பிஸ்கெட் கேக்கெலாம் கம்மி கம்மியாக வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, இல்லை செல்லம், நான் எப்பவும் போல தான் உனக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஒரு நாள் திருப்பியும் குட்டி எலி பஸ் ஏறி டவுனுக்கு போய் அந்த வீட்டுக்கு போய் டேபிள் மேலே ஏறுது. இதை இந்த அம்மா ஒளிஞ்சிட்டு இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. குட்டி எலி கேக்கு பிஸ்கெட்டை சாப்பிட ஆரம்பிக்குது. உடனேவும், ஓ கேக்கு பிஸ்கெட்லாம் காணாமல் போகிறதுக்கு இந்த எலி தான் காரணம் அப்படின்னு சொல்லி கையில் கிடைக்கிற ஒரு கட்டையை எடுத்து எலி மேலே வீசுகிறாங்க. கரெக்டாக அது வால் மேலே பட்டு வால் கட்டாயிருது. உடனே குட்டி எலி தப்பிச்சோம் பிழைச்சோன்னு திருப்பியும் ஆலமரத்தடிக்கே ஓடி போயிடுது. அப்போ அந்த எலியோட அம்மா சொல்கிறாங்க, நான் சொல்கிறது கொஞ்சமாவது நீ கேட்குறியா? இப்போ பாரு உன்னோட வால் கட்டாயிருச்சு, இனிமேலாவது டவுனுக்கெல்லாம் போகாத அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த குட்டி எலி சொல்லுது, இல்லைம்மா இந்த ஒரு தடவை மட்டும் போய் என்னோட கட்டான வாலை நான் எடுத்துட்டு வந்துடுறேம்மா, நீங்கள் எனக்கு தைச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி குட்டி எலி சொல்லுது. இல்லைப்பா போகாத, போனேன்னா உன் உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எலியோட அம்மா வந்து வேலைக்கு போயிடுறாங்க. ஆனால் எலி அவங்க அம்மா பேச்சை கொஞ்சம் கூட கேட்காம திருப்பியும் பஸ் ஏறி டவுனுக்கு போயிடுது. போய் அதோட வாலை எடுக்க போகும்போது அந்த அம்மா பார்த்துடுறாங்க. நீ திருப்பியும் வந்துட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு கட்டையை எடுத்து எலி மேலே வீசுறாங்க. அது ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி கீழே விழுந்து செத்து போச்சு. குட்டீஸ், இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து கண்டிப்பாக கேட்கணும். இப்போ ஒருவேளை குட்டி எலி வந்து அவங்க அம்மா சொல்கிற மாதிரி கேட்டிருந்ததுன்னா அதோட இழப்பு அந்த வாளோட போயிருக்கும். அவங்க அம்மா பேச்சை மீறி போனதுனால குட்டி எலி செத்து போச்சு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அம்மா பேச்சை தட்டாமல் கேட்டுக்கணும்.